சர்க்குருவே சரணம். சந்தோஷம். திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலயத்தின் நிறுவனர் மகான் மகரிஷி பரம்ஜோதியார் அவர்களையும் மறைந்த சேலம் வேலவன் அவர்களையும் என்னுடைய பிரசன்ன குருவாகிய பெரும்பாவூர் மகாதேவையர் அவர்களையும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தினுடைய நாமக்கல் வித்யாபதி கே வேலுமணி ஐயா அவர்களையும் வணங்கி, என்றால் ஜோதி கூட்டல் இடம் ஜோதிடம். ஜோதி என்பது ஒளி, ஒளி இருக்கக்கூடிய இடம் ஜோதிடம் என்பது இதனுடைய பொருள். இருளில் உள்ள இந்த மனித குலத்திற்கு ஒளியை காட்டுவது இந்த ஜோதிடம். ஜோதிடம் வேதத்தினுடைய கண்களாக கருதக்கூடிய இந்த ஜோதிட சாஸ்திரம் ஆறு அங்கங்களை கொண்டது. கோலம், கணிதம், நிமித்தம், முகூர்த்தம், பிரசன்னம், ஜாதகம். இதில் தமிழகத்தில் அதிகமாக வழக்கத்தில் உள்ள முறை என்பது ஜாதகங்களை கொண்டு பலன்களை எடுத்துரைப்பது. ஒரு ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்தும், நல்ல கோல்சார பலன்கள் நடந்தும், கிரகச்சாரங்கள் நன்றாக இருந்தும் நமது குடும்ப ஜனங்களுக்கோ தனிநபருக்கோ நல்ல பலன்கள் நடக்கவில்லை என்றால் அதற்கு இந்த கேரள பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய இந்த சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரசன்ன முறையில் மிக துல்லியமான பலன்களை எல்லாம் எடுத்துரைக்க முடியும். காரணம், ஒரு குடும்ப ஜனத்தினுடைய குடும்ப தோஷங்களை அறிந்து கொள்ள இந்த பிரசன்னம் மிக நுட்பமான சில கணிதங்களை எல்லாம் நமக்கு வழங்கியுள்ளது. இந்த பிரசன்ன முறையில் தற்கால பிரசன்னம் என்றொன்றுண்டு. இந்த தற்கால பிரசன்னம் என்று சொல்லக்கூடியது கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு கேள்விக்குண்டான பதிலை மட்டும் கூறுவது இந்த தற்கால பிரசன்னம். இதிலே அஷ்டமங்கல தேவ பிரசன்னம் என்றொன்றுண்டு. இந்த அஷ்டமங்கல தேவ பிரசன்னம் என்பது கோவிலில் பார்க்கக்கூடியது. கோவிலினுடைய கர்ப்ப கிரகம் எப்படி இருக்கின்றது, அந்த கோவிலினுடைய வளாகத்தில் ஏதாவது தூய்மையற்ற செயல்கள் நடக்கின்றதா, அல்லது தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் சிறப்பாக உள்ளதா, இது போன்ற கோவிலில் அந்த தெய்வத்திற்கு உண்டான மந்திரத்தை சரியாக அந்த பூஜகர் கூறுகின்றாரா என்பதையெல்லாம் கண்டறிய இந்த அஷ்டமங்கல தேவ பிரசன்னம் என்ற ஒரு முறை மிக பயனுள்ளதாக இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு தனி நபருக்கோ குடும்ப ஜனங்களுக்கோ பிரசன்னம் வைக்கின்ற பொழுது அதில் இந்த சோழி பிரசன்னம் அல்லது தாம்பூல பிரசன்னம் அல்லது சொர்ண பிரசன்னங்கள்லாம் வைக்கின்ற பொழுது அந்த நபருக்கு விவாக பிரசன்னம் என்றோ அல்லது சந்தான பிரசன்னம் என்றோ நஷ்ட பிரசன்னம் என்றெல்லாம் கேள்விகள் தனித்தனியாக பிரிந்து வருவதுண்டு. இதில் இந்த நஷ்ட பிரசன்னம் என்பது ஒரு மனிதர் தொலைந்து போகின்றார், காணாமல் போகின்றார் என்றால் அவரை கண்டுபிடிப்பதற்காகவும் அவர் இப்பொழுது இருக்கின்றாரா இல்லையா, அல்லது இருக்கின்றார் என்றால் எந்த இடத்தில் இருக்கின்றார், அருகில் உள்ள பகுதிகள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் அறிய இந்த நஷ்ட பிரசன்னம் மிக துல்லியமான பலன்கள் எல்லாம் எடுத்துரைக்கின்றது. இதில் விவாக பிரசன்னம் என்றொன்றுண்டு. இந்த விவாக பிரசன்னத்தில் பலன்களை பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகரை ஜாதகங்களை கொண்டு மட்டும் இணைக்காமல் அவர்களை இந்த பிரசன்னம் பார்த்து வரக்கூடிய நேரம் எப்படி இருக்கின்றது, அந்த நேரத்தில் நிமித்தங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்பதனை அறிந்து இந்த விவாக பிரசன்னத்திற்கு பலன்களை எடுத்துரைத்தால் அவர்களுடைய எதிர்காலம் நிகழ்காலங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்பதனை மிக துல்லியமாக திருமணத்திற்கு முன்பே கண்டறிய முடியும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृता स्वाहा। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृता स्वाहा।
ஒரு குழந்தையினுடைய ஆயுளை பன்னெண்டு வயது வரை தீர்மானிக்க கூடாது. ஏன் என்றால் அந்த குழந்தை முதல் நான்கு வருடம் அந்த தாயினுடைய பாவ கர்ம பலன்களையும், பிறகு வரக்கூடிய நான்கு வருடம் அந்த தந்தையினுடைய பாவ கர்ம பலன்களையும், பிறகு அதனுடைய சுய முன்பு செய்த பாவக்கர்ம பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய காலமாக இருப்பதனால் முதல் பன்னெண்டு வருடங்கள் அந்த குழந்தையினுடைய ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடாது. சிலரது வாழ்வில் எதிர்பார்ப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருப்பதற்கான காரணத்தை ஜோதிடம் தெளிவாக விளக்குகின்றது. சஞ்சித கர்மா, சஞ்சித கர்மா அப்படின்னா சஞ்சி என்றால் பை என்று அர்த்தம். அந்த பையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய கர்ம வினைகளை அனுபவிப்பதுதான் வாழ்க்கை. ஆகையினால் நாம் என்ன கொண்டு வந்தோம் என்பதனை அறிந்து நடந்து கொண்டாலே சில எதிர்பார்ப்புகளை எல்லாம் தவிர்த்து விடலாம். ஜோதிட சாஸ்திரம் கூறும் உண்மையே இறந்த காலத்திலிருந்து நிகழ்காலம் என்பதுதான். ஆக நிகழ்காலத்தில்தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கின்றது. ஆகையால் நிகழ்காலத்தில் நன்மையான பலன்களை எல்லாம் செய்து எதிர்காலத்தில் நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் அனுபவிக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இறந்த காலத்தில் நடந்ததை எதையும் மாற்ற முடியாது. சில கர்ம பலன்களை அனுபவித்துதான் தீர வேண்டும். சில கர்ம பலன்கள் மட்டும் நம்ம அனுபவிக்காம அந்த சூழ்நிலையில ஒரு குருவினுடைய அனுகிரகத்தாலோ தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலோ தப்பித்துக் கொள்ள வாய்ப்புகள் எல்லாம் உண்டு என்பதைத்தான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு உணர்த்துகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஜாதகங்களை கொண்டு பலன் கூறுகின்ற பொழுது யோகம் என்றொரு வார்த்தையை அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். உதாரணமாக இரண்டு கிரகங்கள், உதாரணமாக குரு சந்திரன், இரண்டு கிரகங்கள் இணையும் பொழுது குரு சந்திர யோகம் என்றெடுத்து அதற்கு பலன் கூறுவார்கள். யோகம் என்றால் இணைத்தல் என்று பொருள். உண்மையில் இந்த யோகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த இடத்தில் பயன்படுகின்றது என்றால், இந்த மனித குலம் விலகி வந்த இடத்தில் மீண்டும் இணைதல். விலகி வந்த இடம் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோடு மீண்டும் இணைய ஜோதிடம் மாபெரும் வழிகாட்டியாக, அற்புதமான கலையாக மக்களுக்கு பயன்படுகின்றது. உன் முதல் போராட்டமும் முதல் வெற்றியும் உன் தாயினுடைய கருவறையில் இருந்து ஆரம்பித்ததுதான். ஆகையால் தான் வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ போராடி போராடிதான் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றாய். நீ உன் தாயினுடைய கருவறையில் உன்னுடைய ஏக்கத்தின் காரணமாக நீ இடம் பிடிக்க உன்னோடு எத்துணை பேர் போராடி இருப்பார்களோ அத்துணை பேரையும் வெற்றி கொண்டதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. உன்னுடைய முதல் போராட்டமும் அதுதான். உன் ஜாதகத்தின் ஆரம்பமும் அந்த நேரம்தான். ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி சிலருக்கு சந்தேகங்கள்லாம் உண்டு. இந்த ஜோதிட சாஸ்திரம் உண்மையா இல்லையா என்பதெல்லாம் சிலருக்கு கேள்வியாக இருக்கின்றது. உண்மையில் அது உண்மை என்று கூறினாலும் இல்லை என்று கூறினாலும் அதை நன்கு கற்றுணர்ந்தவர்கள் கூறுவதுதான் உண்மை. ஜோதிட சாஸ்திரத்தை கற்றவர்கள் யாரும் இல்லை என்று இதுவரை கூறவில்லை. இருப்பினும் ஜோதிட சாஸ்திரத்தை இல்லை என்று யாராவது கூறுகின்றார்கள் என்றால் அது அவர்களுடைய அறியாமையால் உரைப்பதாகத்தான் இருக்குமே தவிர வேறெதுவும் இல்லை.
ஜோதிட சாஸ்திரத்துல ஜாதகங்களையும் இந்த பிரசன்னங்களை எல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது வரக்கூடிய நபர்கள் ஒரு கேள்வியை அதிகமா வைக்கிறாங்க. செய்வினை அப்படின்னு கேட்பாங்க. செய்வினை அப்படிங்கிறத என்னன்னா, செய்த செயலினுடைய வினையை அனுபவிப்பது தான் செய்வினை. மற்றபடி இதை பெருசா குழப்பிக்க வேண்டாம். இதனால ஒரு தேவையில்லாத மன உளைச்சல்களை எல்லாம் ஏற்படுத்திக்க வேண்டாம். ரத்தின கற்கள் அணிவதனால் பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிச்சயம் உண்டு. யாருக்கெல்லாம் அப்படின்னா, இதை விற்கக்கூடிய நபருக்கு முதல்ல பலன் உண்டு. வாங்கியிருக்கக்கூடிய நமக்கு இதனால என்ன பலன்னா ஒரு அழகு, இது ஒரு அணிகலன். இப்ப வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அந்தஸ்தா தெரியும். மற்றபடி ஜாதக ரீதியா இது ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னா அது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்த விஷயமா இருக்கு. பரிகாரம், இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பிரசன்னத்துல நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறது மட்டுமல்ல, பிரசன்னம் வைத்து அந்த குடும்ப ஜனங்களுக்கு உண்டான தோஷங்களை எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதற்குண்டான பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இந்த சோழி பிரசன்னமாகட்டும், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், இந்த மாதிரி எந்த விதமான பிரசன்னங்கள் வைத்தாலும் இதுல ஒரு நிகழ்வுக்கு பரிகாரம் ரொம்ப ரொம்ப அவசியமா அவங்க எடுத்து சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரம் நமக்கு கூறக்கூடிய உண்மை அப்படிங்கிறது என்னன்னா, இறந்த காலத்திலிருந்து நிகழ்காலம் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், இப்ப நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது இறந்த காலத்தினுடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பரி என்றால் இணையான, காரம் அப்படின்னா செயல் அல்லது வினை, இணையான செயல் அப்படின்னு சொல்லலாம். இது ஏற்கனவே நடந்த நிகழ்வுக்கு இப்போ ஒரு பலன் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த நடந்த நிகழ்வுக்கு சமமான இணையான ஒரு சுபமான காரியங்களை எடுத்து செய்தோம்னா அதுவே பரிகாரமாக மாறுவதும் உண்டு. சில சூழ்நிலையில ஆறாம் வீட்டிற்குரியவனுடைய பாவகத்தினுடைய பலன்கள் நடக்கின்ற பொழுது மருத்துவம் சார்ந்த விஷயங்களை பரிகாரம் அமையும். இது பன்னெண்டாம் வீட்டிற்குரிய பாவகத்தினுடைய கர்ம பலன்கள் எல்லாம் அனுபவிக்கின்ற பொழுது உங்களுக்கு பூஜைகளோ தெய்வ அனுகூலத்தாலேயோ உங்களுக்கு நன்மையான பலன் நடக்கும். இதே எட்டாம் பாவகத்திற்குரிய கர்ம பலன்களை நீங்கள் அனுபவிக்கின்ற பொழுது சில பலன்களை எல்லாம் அனுபவித்து தான் தீர்க்கணும்னு இருக்கு. இந்த மாதிரி பிரசன்னம் பார்க்கும் பொழுதோ ஜாதகங்கள்லாம் பார்க்கும் பொழுதோ பரிகாரம் சொல்றதுக்கு முன்னால அவர் இந்த பலனை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டுமா, அல்லது இறைவனுடைய அருளால் அந்த கடந்து உள்ளிருக்கக்கூடிய சக்தியின் அருளால் ஒரு மாற்றம் நிகழுமாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பரிகாரங்கள் சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இந்த பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் அதிகமா கவனிக்கணும். இந்த பிரசன்னம் பார்த்துட்டு ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக வச்சுக்கோங்களேன், பிரேத தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக பிரேதம் அப்படிங்கிறது மாந்தி, மாந்தியோட பாதைக்குரிய கிரகங்கள் சேரும் பொழுது அதை பிரேத தோஷம் அப்படின்னு ஒரு பலனா எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி தோஷத்தால எல்லாம் குடும்ப ஜனங்கள்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது சில உருவங்களை வைத்து ஆவாகனம் செய்வாங்க. அந்த உருவம் இந்த இடத்துல ஆவாகனம் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் ஒளிவு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பரிகாரம் பண்ணுனாங்கன்னா பரிகாரத்தால முழு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பிரசன்னம். இந்த சந்தான பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு தம்பதியினருக்கு திருமணமாகி சில நாட்கள் வரைக்கும் குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லை அப்படின்னா பிரசன்னம் கேட்க வராங்கன்னு வச்சுக்குவோம். இந்த பிரசன்ன நேரத்துல ஜாதகங்களை பார்க்கிற மாதிரி பிரசன்னத்துல எடுக்க முடியாது. ஏன்னா ஜாதகத்துல ஐந்தாம் வீட்டை மட்டும் வச்சுட்டு குரு இருக்கு, தனி தனிச்ச குருவா இருக்கார், அல்லது அஞ்சுல சனி இருக்கு, ராகு கேதுக்கெல்லாம் இருக்கு, இதை மட்டும் கணக்கெடுப்போம். ஆனா ஜோதிடம் கூறும் உண்மை, நிகழ்காலத்தில் இருக்கின்ற குறை எதுவாயினும் இறந்த காலத்திலிருந்து வந்தது அப்படிங்கிறது தான். அப்போ இறந்த காலத்தில் என்ன நடந்தது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு பிரசன்னம் ரொம்ப அவசியமா பயன்படுது. அந்த பிரசன்னம் பார்க்க வருகின்ற பொழுது வரக்கூடிய நபர்கள் இந்த இடத்துல பிரசன்னம் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு குருவோ சுக்கிரனோ அல்லது குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்தாலோ அல்லது பாதையில் இருந்தாலோ அவங்களுக்கு ஒரு உத்தம பிராமணனுடைய சாபம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த உத்தம பிராமணனுடைய சாபம் தான் இப்போ புத்திரஸ்தானத்தை தடுக்கின்றது என்பதனை அறிந்து அதற்கு சரியான ஒரு வழிமுறைகளை எடுத்து கூற வேண்டியது ஒரு தெய்வாக்கின. தாம்பூல பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது வந்திருக்கக்கூடிய நபர் கொண்டு வந்துள்ள வெத்தலையை வைத்து அவருக்கு குறிப்பாக ஒரு நாலாம் பாவக வெத்தலையை எடுக்கின்ற பொழுது அந்த வெத்தலையில் புழுக்கள் இருந்தாலோ அல்லது புழு அந்த வெத்தலையை அரித்து இருந்தாலோ அதை குறிப்பாக குல தெய்வத்தினுடைய தோஷம் என்று அறிந்து அதற்கு பலன் கூற வேண்டும். இதுபோல தாம்பூல பிரசன்னத்திலும் மிக துல்லியமான பலன்களை எல்லாம் எடுத்துரைக்க முடியும்.
உங்களுடைய குடும்ப ஜனத்தினுடைய ஐஸ்வர்யம் குன்றாமல் இருப்பதற்கு ஒரு சின்ன குறிப்பு என்னன்னா, விளக்கு போடுறோம். உங்களுடைய வீட்டுல விசேஷ நாட்கள்ல விளக்கு போடுகின்ற பொழுது ஐந்து திரிகள் கொண்டு விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல அந்த விளக்கை அணைக்கும் பொழுது பாலாலோ அல்லது புஷ்பத்தாலோ தான் அதை செய்ய வேண்டும். ஜோதிடம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததுதான், மிகவும் பழமையானதும் கூட. இன்றும் இருக்கின்றது. இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இது இருக்கத்தான் போகின்றது. இன்று நான் ஜோதிடத்தை பற்றி கூறுகின்றேன். எனக்கு முன்பு எத்தனையோ அறிஞர்கள் இதை பற்றி கூறிவிட்டு தான் சென்றுள்ளார்கள். இன்று என்னோடு சக காலத்தில் வாழுகின்ற மனிதர்களும் இந்த ஜோதிடத்தினுடைய இறை சக்தியை பற்றி கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்னும் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆண்டுகளில் இன்னும் பல ஞானிகள் கூட இதை பேசக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அவ்வளவு பழமையான இந்த ஜோதிடம், ஜோதிடத்தை கூறக்கூடிய அனைவருக்கும் நன்றி. இந்த நன்றியை பிரார்த்தனையாக்கி இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையான சூழ்நிலையை இந்த ஜோதிடத்தின் மூலம் ஏற்படுத்த எல்லாம் வல்ல குருவை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன்.